இது நம்மளோட ஸ்மால் கிச்சனுங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் எவ்வளோக்கா எப்படிக்கா இந்த சின்ன கிச்சனில் நீங்கள் வந்து சமையல் பண்ணி மேனேஜ் பண்ணிடுறீங்கன்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய பேர்த்துக்கு நான் ஆன்சருமே பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு கபோர்ட்ஸு, செல்ஃப்ஸ் எல்லாம் கொஞ்சம் சைடில் வச்சதுனால அப்படியே மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். அப்படியும் இடம் பத்தாததுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் எக்ஸ்ட்ரா நான் வந்து அந்தந்த இடத்துல நான் ஃபிட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஒரு கிச்சன் வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் எந்தெந்த இடத்துல எது எது வேணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நம்மளுக்கு அதிகமாக தேவைப்பட்டது இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் தான் எனக்கு ரொம்பவே கை கொடுத்துச்சு. இப்போ நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ரொம்ப பாசமாக கேட்ட விஷயம் என்னென்னா, நம்மளோட கிச்சன் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் மேலே மாடியில் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் மேலேயும் கீழேயும் ஒவ்வொரு வாட்டி ஏறி ஏறி இறங்க முடியுமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே இப்போ வந்து கீழே கிச்சன் வந்து புதுசாக ரெடி ஆகிட்டுருக்கு. அதோட அப்டேட் நான் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ அப்படியே மேலேருந்து கீழே வந்தாச்சு. கீழே வந்தோடனே வெளியில் பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. ஏன்னா அவ்வளோ திங்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஆக்சுவலாக எல்லாருமே பெயிண்ட்டு, பழைய திங்ஸ் எல்லாமே மற்ற வீட்டில் ஹஸ்பண்ட் இன்ஜினியருங்கிறனால ஒரு வீடு முடிஞ்சோடனே பால் காய்ச்சுற சமயத்தில் எக்ஸ்ட்ரா இருக்க திங்ஸ் எல்லாமே நம்ம வீட்டுக்கு தான் வரும். அப்படி வந்து திங்ஸ் எல்லாமே தான் இங்கே இருக்குது. அப்போ வந்து போர்ட்டிக்கோவில் தான் அதிக திங்ஸ் நம்ம வந்து போட்டு வைப்போம். இப்போ இந்த போர்ட்டிக்கோவில் எந்த இடத்துல நம்ம கிச்சன் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து கேட் பார்த்தீங்களா, கேட்லேருந்து கொஞ்சம் இடம் விட்டுட்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேலே வரையும் செவுரு வச்சு அடைச்சாச்சு. ஒரு 3 அடி மட்டும் வாசல் வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக செவுரு வந்து ஃபுல்லாக ஹைட்டு வரையுமே வச்சுட்டாரு. நான் கூட என்ன சொன்னேன், ஒரு அந்த பீம் இருக்குது பார்த்தீங்களா அந்த சைடு, அது வரையும் கூட நம்ம செவுரு வச்சா போதும், மேலே ஓப்பனாக விட்டுறலான்னு சொன்னேன். ஆனால் அவர் வந்து இல்லை நல்லா இருக்காது, நம்ம இந்த சைடு வந்து இது சின்னதாக ஒரு போர்ட்டிக்கோ மாதிரி இருக்கனால நம்மளுக்கு மேலே வரையுமே செவுரு வச்சுட்டா தான் கிச்சன் பார்க்க நல்லாயிருக்கும், இந்த கிச்சனுக்கு வந்து டோருமே போட்டுக்கலான்னு சொல்லிட்டு போட்டாச்சு. ஆல் ஆஃப் லாக் கலரில் தான் வச்சுருக்கோம். ஏன்னா சரி சிம்பிளாக நம்மளுக்கு வச்சுருந்தா போதும்னு தோணுச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த சைடு கேட் இருந்துச்சு, அந்த கேட் எடுத்துகிட்டு இந்த சைடும் பார்த்தீங்கன்னா செவுரு வச்சாச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரம் வேண்டியதில்லை, ஏன்னா ஆல்ரெடி அந்த பீம் வரையும் நம்மளுக்கு அந்த செவுரு இருந்தது. இதுக்கு கீழே மட்டும்தான் வச்சுட்டு இந்த இடத்துல விண்டோ வந்து கொஞ்சம் நல்லா பெரிய விண்டோவாகவே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கவுண்டர் டாப் வந்து இந்த இடத்துல வரும் பாருங்கள். நம்ம வாசலேருந்து உள்ளே வந்தோடனே அடுப்பு மேடை பார்த்திங்கன்னா இந்த ஹைட்டில் வந்து இன்னும் போடலை, இனிமேல் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ என்னென்னா நம்மளுக்கு இங்கேருந்து இந்த லைன் போய் அப்படியே அந்த சைடு அந்த உள்ள கேப் இருக்குது பார்த்தீங்களா, அது வரையும் வந்துடும். நெக்ஸ்ட்டு செல்ஃபு பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு 4 செல்ஃபு வச்சாச்சு. அதாவது இங்கே கடப்பாக்கல்லையே வச்சாச்சு. 1 2 3 4 4 செல்ஃப் வச்சாச்சு. கொஞ்சம் வந்து கேப் வந்து ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப குட்டியாகவும் இல்லை. இந்த ஃபஸ்ட்டு இது மட்டும் வேணால் கொஞ்சம் குட்டியாக இருக்குது, அப்புறம் வந்து கொஞ்சம் எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது.
நெக்ஸ்ட் வந்து இதுக்கு வந்து அப்படியே டோர் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. இந்த சைடு வந்து ஃபஸ்ட்டு வந்து கடப்பாக்கல்லுலே வந்து செல்ஃப் வைக்கலான்னு பிளான் இருந்துச்சு. பிளான் பண்ணி மார்க்லாம் கூட பண்ணியாச்சு. பட் ஆனால் வைக்காததுக்கு முன்னாடி டக்குன்னு சடனாக ஒன்று தோணுச்சு. ஃபஸ்ட்டு வந்து பைப்பெல்லாம் இருக்குது, ஏதாச்சும் ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம அந்த பைப் வந்து வேலை பார்க்கணும். அது மட்டும் கிடையாது, அப்படி இல்லைன்னா நம்ம இடம் விட்டு கூட நம்ம கொஞ்சம் ஸ்லாப் போட்டிருக்கலாம். ஆனால் ஏன் போடலன்னு கேட்டால் ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கு ஒரு யோசனையாக இருந்துச்சு. நான் ஃப்ரிட்ஜை பற்றி யோசிக்கவே இல்லை. நம்மளுக்கு கிச்சனுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு தான். அதுக்கப்புறம் டக்குன்னு யோசிச்சப்ப இந்த இடத்துல வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடியில் யூபிஎஸ் இதெல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கபோர்டு போட்டாச்சு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக ஸ்பேஸ் நிறைய இருக்குது. நம்ம வீடு புண்ணியர்ச்சினப்போ செங்கல்லாம் வச்சு நம்ம பண்ணியிருப்போம். அது எல்லாமே அதுக்குள்ளே தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்பேஸ் நிறையா இருக்குது. அப்போ வந்து நாளைக்கு யூபிஎஸ் ஏதாச்சும் நம்ம பார்க்கணும் பிடிக்கணுன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் ஃப்ரிட்ஜு வந்து நகர்த்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அந்த டோர் எதுவுமே ஓப்பன் பண்ண முடியாது. அதனால் ஃப்ரிட்ஜு வந்து இந்த இடத்துல வச்சுக்கலாம். இந்த இடத்துல வச்சது போக அங்கே கொஞ்சம் கேப்பும் இருக்கும், அது நம்ம ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல கூட நம்ம ஃப்ரிட்ஜ் வைக்கலான்னு தான் ஃபஸ்ட்டு நினச்சோம். ஆனால் வந்து டோர் ஓப்பன் பண்ணுறப்ப டோர் அந்த சைடு போயிடும். அப்போ வந்து அந்த இடத்துலையுமே நம்ம வைக்க முடியாது. டோருக்கு பின்னாடி வந்து ஃப்ரிட்ஜு பார்க்க சின்னதாக இருந்துட்டாலும் நல்லா அந்த டெத்து வந்து அதிகமாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அது வந்து செட் ஆகாது. அதனால் வந்து அந்த இடமும் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தான் கரெக்டாக இருக்குது. அதனால் ஒரு ஸ்லாப் கம்மி பண்ணிவிட்டு நம்ம அந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. கீழே தளம் போடலாமான்னு சொல்லி ஒரு யோசனையாக இருந்துச்சு. வேண்டாம், வேஸ்ட்டு தான். ஏன்னா ரோட்டை விட்டு நல்லாவே நம்ம மேடு பண்ணி தான் போர்ட்டிகோ போட்டு அதுக்கு மேலே தான் வீடு கட்டணும். அதனால் வந்து நம்மளுக்கு தளம்லாம் எதுவுமே வேண்டியதில்லை. நம்மளுக்கு ஆனால் இந்த சைடு வந்து டைல்ஸ் ஒட்டுறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி தர சொல்லிடலாம். அதனால் வந்து பெருசாக ஒன்றும் நம்ம தளம் போட்டு எதுக்கு தேவையில்லாமல் வந்து பணம் செலவு பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சிம்பிளாக தான் கிச்சன் கட்டிகிட்ருக்கோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரிய கிச்சனாகவே வரும். அது வரையும் எனக்கு சந்தோஷங்க. இப்போ இங்கேருந்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து கொஞ்சம் பெரிய கிச்சனாகவே வரும். கொஞ்சம் ஸ்பேசியஸாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் இந்த அடுப்பு மேடை கட்டினதுக்கப்புறம் டைல்ஸ்லாம் ஒட்டினதுக்கப்புறம் அப்படியே பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் இப்போதைக்கு ஒரு 2-3 சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு சின்ன சின்ன அப்டேட்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்க. சரி பரவாயில்லை, நம்மளே மாதிரி அவங்களும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பிளான். சரி வீடியோவாக நம்ம லாங் வீடியோவாக ஷேர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இது படி கூடு வேறு, அதனால் அந்த இடத்துல பெருசாக வந்து நம்ம எதுவுமே வைக்க முடியாது. ஃப்ரிட்ஜு மட்டும் வச்சுக்கிட்டோன்னா ஓகே தான். மித்தபடி நம்ம உள்ளே போனோம்னா அப்புறம் அவ்வளோதான், நம்ம வந்து அந்த படிக்கோட்டில் வந்து நம்ம தலை முட்டிடும். அதனால தான் ஒரு சேஃபாக அந்த இடத்துல செல்ஃப் வச்சுட்டு இந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் வச்சிட்டோம்னா அந்த இடத்துக்கு நம்ம போக வேண்டியதே இல்லை. அதுக்காகவே இப்படி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு எந்த விதமான அப்டேட்டுமே இப்போதைக்கு இல்லைங்க, அவ்வளோதான். வெளியிலலாம் ஃபுல்லாக பூசியாச்சு. அந்த சைடு ரோட்டு சைடும் பூசியாச்சு. உள்ளே மட்டும் ஏன் இன்னும் பூசலைன்னா வயரிங் இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பூசிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருக்காங்க.
அவ்வளோதாங்க. அதாவது ரொம்ப இடைஞ்சலாகவும் இல்லை, ரொம்ப பெருசாகவும் இல்லை, மீடியமாக நல்லா நீட்டாக ஒரு கிச்சன் போட்டாச்சு. இனி வந்து கீழே வந்து கிச்சன் வந்ததுக்கப்புறம் அதிகமாக நம்ம மேலே வந்து வேலையே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறையா பேர் கேட்ட ஒரு கொஷின் என்னென்னா, பழைய கிச்சன் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பழைய கிச்சன் வந்து நம்மளுக்கு இதில் வந்து 3ல் 1 பங்கு தான் இருக்குது. அதனால் வந்து அதுலேருந்து எதுவுமே நான் வந்து எடுத்துகிட்டு வரது கிடையாது. அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் மாதிரி விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு பிளானுமே இருக்குது. இதுக்கு வந்து நம்ம தேவையான டோர் மட்டும் போட்டுக்கலாம். செல்ஃபெல்லாம் வச்சாச்சு, கீழே டோர் மட்டும் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் தான். அது வந்து எதுவுமே வேஸ்ட்டெல்லாம் கிடையாது. ஓகேங்க, நம்ம வீடியோஸில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஒப்பீனியன் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு யூஸ்ஃபுல்லான சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.